அமைதியாக இருங்க.
தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இன்று மேல்மலையனூர், செஞ்சி ஆகிய 2 ஒன்றியங்களில் 20 சங்கத்தினுடைய கிளைகள் திறக்கப்பட்டு கொடியேற்றப்பட்டு பெயர் பலகைகள் திறக்கப்பட்டுள்ளது. அந்த வரிசையிலே மேல் பாப்பம்பாடியிலே தற்போது கிளை திறப்பு நடைபெற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்ல, இந்தியா முழுவதுமே விவசாயிகளிடையே ஒற்றுமை இல்லாமல் இருக்கிற காரணத்தால் விவசாயிகள் பெரும்பான்மையாக இருந்தும் இந்த நாடு விவசாயிகள் நாடாக இருந்தும் விவசாயிகளுடைய வாழ்வாதாரமும் பொருளாதாரம் தொடர்ச்சியாக கீழே நோக்கி பின்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆக விவசாயியுடைய வாழ்வாதாரத்தை, வருமானத்தை, சுயமரியாதை உயர்த்துவதற்காக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் அரசியல், ஜாதி, மதம், கட்சி சார்பின்றி விவசாயிகளுடைய வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக, அவருடைய நல்வாழ்விற்கான கொள்கைகளுக்காக ஒருங்கிணைப்பதற்காக தமிழ்நாடு முழுவதும் உழவர் பெருமக்களை ஒருங்கிணைத்து கிளைகளை உருவாக்கி உழவர்களுக்கு பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்று கிளை திறப்பு நடைபெற்றிருக்கிறது. பொதுவாகவே தற்போது தமிழ்நாட்டில் இந்தியாவை விட அதிகமான விவசாய உற்பத்தி செலவு அதிகமாக இருக்கிற மாநிலம். ஆக மத்திய அரசு கொடுக்கக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலை என்பது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு கட்டுப்படி ஆகிறதே கிடையாது. இதே ஒரிசாவில் சத்தீஸ்கர்ல நெல்லுக்கு கிலோவுக்கு 31 ரூபா கொடுத்து அரசாங்கம் கொள்முதல் பண்ணுது. மத்திய அரசாங்கம் கொடுக்கிற 23 ரூபா 50 பைசாவோட மாநில அரசாங்கம் ஒரு 8 ரூபாய் கூடுதலாக கொடுக்குது. உற்பத்தி செலவு குறைவா இருக்கிற மாநிலத்துல 31 ரூபா கிலோவுக்கு நெல்லுக்கு விவசாயிகளுக்கு கிடைக்குது. உற்பத்தி செலவு அதிகமா இருக்கிற மாநிலத்துல நெல்லுக்கு கிலோவுக்கு 24 ரூபா தான் கிடைக்குது. அதுலயும் பாத்தீங்கன்னா மூட்டைக்கு 40 ரூபா லஞ்சமாக போயிடுது. ஆக இங்கே தமிழ்நாடு அரசு விவசாயிகளுக்கு இந்திய அளவுல அதிகபட்சம் எங்க கொள்முதல் விலை வழங்கப்படுகிறோ அதையெல்லாம் வழங்குறதுக்கான ஏற்பாடுகளை தொடங்கணும். ரெண்டாவது, விவசாயிகளுக்காக கொடுக்கிற மானிய திட்டங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஊழல் திட்டங்களாகவே இருக்குது. அந்த திட்டங்கள் அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் பயன்படுறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ்நாட்டோட வேளாண்மை பட்ஜெட் 45,000 கோடி. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 1,51,00,000 ஏக்கர் விவசாய நிலம் இருக்குது. அந்த 45,000 கோடியில 30,000 கோடி எடுத்தோம்னா ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய் வருஷத்துக்கு விவசாயிகளுக்கு மானியமாக நேரடியாக அவங்க வங்கி கணக்கில் செலுத்த முடியும். ஆனா இதற்கு பதிலாக அரசு என்ன பண்ணுதுன்னா உரம், விதை, மருந்து, உயிரரம், சொட்டு நீர் மானியம் இப்படி பல்வேறு மானியங்கள் வாயிலாக நிறுவனங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களை விவசாயிகளிடம் சந்தைப்படுத்துவதற்காக இந்த திட்டங்களை எல்லாம் தொடங்குகிறார்கள், கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பொருள் எல்லாமே ஊழல் பொருள். இந்த பொருள் எல்லாமே விவசாயிகளுக்கு கிடைக்கிறதே இல்லை. எனவே நேரடியாக உற்பத்தி மானியத்தை கொடுக்கணும்.
இந்தியாவிலேயே அதிகபட்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிற விலையெல்லாம் தமிழ்நாட்டிலேயும் கூடுதலாகி, அதே போல தமிழ்நாடு அரசும் கூடுதலாக கொடுக்கணுங்கிற கோரிக்கையில வைத்தெல்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக விவசாயிகள் ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே வலுவான ஒரு சக்தியாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தற்போது இருக்கிறது. அது விவசாயிகளை பெரும்பான்மையாக கொண்ட சங்கமாக விரைவிலே மாற இருக்கிறது என்பதையும் இந்த கிளை திறப்பு வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.